கட்சி அலுவலகத்துக்கு முன்னாடி ரெண்டு தொண்டர்கள் கடுமையான சண்டை போடுறாங்க. ஒருத்தன் நீ ஆமை மாதிரி பொறுமையாக இருக்கிற, முயல் மாதிரி வேகமாக நான் செயல்படுவேன்றான். இன்னொருத்தன் இல்லை இல்லை நான் தான் முயல் மாதிரி, நீ ஆமை மாதிரின்னு சொல்லி ரெண்டு விலங்குகளை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. kamarajar ஐயா அங்கே வந்தவர், என்ன சண்டைன்னே, உங்களுக்குள்ள என்ன பிரச்சனை என்கிட்ட சொல்லுங்க, நான் தீர்த்து வைக்கிறேனே அப்படின்னு kamarajar ஐயா சொல்ல அவங்க அந்த பிரச்சனைகளை சொல்கிறாங்க. அப்போ kamarajar ஐயா, கடவுள் படைச்ச எந்த விஷயத்தையும் நாம் தப்பாக பேசக்கூடாதுன்னே, கடவுள் ஒரு விஷயம் பண்ணியிருக்காருன்னா அதில் ஏதோ ஒரு காரணம் இருக்குன்னே. முயலால் வேகமாக ஓட முடியாது, ஆனால் முயல் நினச்சா தன்னோட ஓட்டுக்குள்ளே தான் உடம்பை எடுத்து தன்னை காத்துக்க முடியும். அதுதான் முயலோட தகவமைப்பு. அதே போல் முயல் வேகமாக ஓடணும். ஒரு விலங்கு வேட்டையாட வருதுன்னா முயல் வேகமாக ஓடணும்னே. அப்போ முயல் மெதுவாக போச்சுன்னா அதால் தப்பிக்க முடியாது. அந்தந்த உருவத்துக்கும் அமைப்புக்கும் ஏற்ற மாதிரி கடவுள் சரியான விஷயங்களை படைச்சிருக்காருன்னே. இது தெரியாமல் நம்ம எந்த விலங்குகளையும் தப்பாக பேசக்கூடாதுன்னே. குறிப்பாக நீங்கள் இனி சண்டையே போடக்கூடாது, அப்படி சண்டை போட்டால் நடக்கிறதே வேற என்ன அப்படின்னு சொல்லி அவங்கள கண்டித்து அனுப்புனாங்க. சில சமயங்களில் kamarajar ஐயா கோபமாக கண்டிக்கிறதும் உண்டு, பாசமாக கண்டிக்கிறதும் உண்டு. இந்த தொண்டர்கள்கிட்ட கோபமாக இருந்தால் தான் அடுத்த தடவை அந்த தப்பை பண்ண மாட்டான்னு kamarajar ஐயாவுக்கு நல்லா தெரியும். kamarajar ஐயா ஒரு சிறந்த அரசியல்வாதி.